ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களுக்கு வாழ்த்துக்கள். வாழ்க்கையில் எது முக்கியத்துவமாக இருந்தால் எங்களுக்கு நன்மையை கொண்டு வரும். நிறைய பேர் வாழ்க்கையை பற்றி யோசிக்கிறாங்க, எனக்கு இதுதான் முக்கியத்துவமாக இருக்குது, அதனால் இதை நான் பின்பற்ற விரும்புகிறேன்னு நினச்சி அதை முக்கியத்துவப்படுத்தி போகிற வாழ்க்கையை நாங்கள் பார்க்குறோம். அதனுடைய முடிவு அவங்களுக்கு தெரியும். அது நிறைய நேரங்களே அவங்க வாழ்க்கையில் வந்து நன்மையை கொண்டு வர்றது கிடையாது. ஆனால் மார்க்கு எட்டாவது அதிகாரத்திலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒரு வாழ்க்கையிலே எது அவருக்கு முக்கியத்துவமாக இருந்தது என்பதை பற்றி சொன்னார். அவர் அவருடைய சீஷர்களோடு இருக்கிற பொழுது தன்னுடைய சீஷர்களுக்கு அவர் தன்னுடைய பாடுகளை பற்றி, அது என்ன சமூகத்திலே வரக்கூடும், அதே நேரத்திலே த அந்த அந்த நாளிலே சமூக தலைவர்களினாலே, மத குருக்களினாலே, நீதி சட்ட ஆசிரியர்களினாலேயும் நான் புறக்கணிக்கப்படுவேன் என்று சொல்லி அவர் சொல்லுகிறதை நாங்கள் காண்கிறோம். அப்படி சொன்ன அவர் எப்படிப்பட்ட வாழ்க்கையை நோக்கி போக இருக்கிறார் என்ற பகுதியை அவர் சொன்னார். ஆனால் கூட இருந்த சீஷர்கள் அதை புரிஞ்சிக்கவே இல்லை. ஆனால் நான் இந்த நேரத்தில் நான் அந்த வசனங்களிலே இருந்து பார்க்குற ஒரு விஷயம் என்ன தெரியுமா? இயேசுவின் முக்கியத்துவங்கள். அந்த முக்கியத்துவங்களில் இருக்கக்கூடியது என்ன? இந்த வசனத்தில் இன்னொரு பகுதியிலே அவருடைய சீஷர்களே ஒருவராக இருந்த பேதுரு வந்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை கூட்டிண்டு போய் தனியை கண்டிக்க தொடங்கினார் என்று இந்த வார்த்தையை சொல்லுகிறது. ஸோ அது அதில் இருந்து பார்க்குற பொழுது இயேசுவினுடைய மனதுக்கும் இந்த பேதுருடைய மனதுக்கும் இடையிலே ஒரு பெரிய ஒரு இடைவெளி. அந்த இடைவெளியினாலே என்ன நடக்கிறதுன்னா, அவன் அவன் பார்த்துக்கு தன்னுடைய வாழ்க்கையை பற்றி யோசிக்க ஆரம்பிக்கிறார். இப்படியெல்லாம் நீங்கள் பேசக்கூடாது, இப்படியெல்லாம் நீங்கள் இருக்கக்கூடாது, இது உங்களுக்கு நடக்கக்கூடாது என்று ஏதோ நன்மையை கொண்டு வர்றது போல இருக்கும். ஆனால் அது அத்தனையும் தவறானது. ஒரு விஷயத்திலே நான் பார்க்கிறேன் பிரியமானவர்களே, இந்த பகுதியிலே இருந்து இந்த பேதுருடைய மனம் எப்படிப்பட்டது என்று சொன்னால், அவருடைய மனம் கடவுளுடைய பக்கத்திலே இல்லை, அது கடவுளுடைய பரிசுத்தத்துக்கு விரோதமாக இருக்கிறது. ஒருவேளை இதை போல வேறு சில விஷயங்களிலே இன்றைக்கு நாங்கள் இருந்து விடக்கூடும். ஒருவேளை நாங்களும் கடவுளை நாங்கள் ஆராதிக்கிறோம், ஆண்டவரை நாங்கள் துதிக்கிறோம், அவரை குறித்து நாங்கள் பார்க்குறோம்னு சொல்லி அதுக்குள்ளேயே நாங்கள் இருந்து கொண்டு இருக்கிறோம். விசேஷமாக இந்த நாட்களிலேயும் எங்கள் எல்லாருக்குள்ளேயும் இந்த சமூக வலைத்தளம் ஒரு விதத்திலே ஒரு தாக்கத்தை கொண்டு வந்து தான் இருக்குது. யாருமே மறுக்கவே முடியாது. ஆனால் அதிலே கூட எங்களுடைய பரிசுத்தத்தை காத்து கொள்ளக்கூடிய விஷயங்களிலே நாங்கள் நாட்டம் செலுத்துறதிலே அது கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். அது எங்களுக்கு எது முக்கியத்துவத்தை கொடுக்கிறது?
என்னுடைய வாழ்க்கை முழுவதும் சுத்தமாக இருக்க வேண்டியது அவசியம். மத்தேயு இருபத்தி மூணாவது அதிகாரம் இருபத்தஞ்சு தொடக்கம் இருபத்தெட்டு வசனங்களிலே என்னுடைய உட்பாத்திரம் கழுவப்பட வேண்டும் என்பதை பற்றி சொல்லுகிறது. ஏன்னா ஒரு வேளை வெளிப்பார்வைக்கு தெரியாமல் இருக்கலாம், ஆனால் உள்பார்வையை பார்க்கிற பொழுது அங்கே கவனம் தேவை. இந்த பேதுருடைய உள்ளான எண்ணம் வித்தியாசமாக இருந்தது. கடவுள் அதனை ஏற்றுக்கொள்ளவே இல்லை. ஒருவேளை அப்படிப்பட்ட சூழல் எங்களுக்கு இந்த நாளில் இருந்தால், இந்த நாளிலே ஒரு விஷயம் ஆண்டவரிடத்தில் எங்களை ஒப்புக் கொடுப்போம். ஆண்டவரே, என்னை சுத்தப்படுத்தும், என்னுடைய உள்ளான வாழ்க்கை உள்ளான எண்ணங்கள் உங்களை பிரியப்படுத்த இல்லை. அது ஒன்று. ரெண்டாவது, இந்த பேதுரு வைத்திருந்த மதிப்பு பெருமதிகள் எதுவாக இருந்தது? கடவுளுடைய பக்கத்திலே இல்லை அந்த பெருமதிகள். ஏன் வேதம் மத்தேயு ஆறாவது அதிகாரம் முப்பத்தொன்று தொடக்கம் முப்பத்தி நாலு சொல்கிறது, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை தேடுங்கள். அப்போ இங்கே இயேசுவினுடைய பக்கத்தில் இயேசுனுடைய வாழ்க்கையை அவருடைய முக்கியத்துவங்களை நோக்கி அவர் போகிறதை குறித்து அவர் சொல்லுகிற பொழுது இந்த பேதுரு ஒரு தனியான ஒரு ட்ராக்ல போகிறத நாங்கள் பார்க்குறோம். ஸோ தனியான ஒரு ட்ராக்ல போகிறார், ஒரு பாதையிலே அவர் பயணிக்கிறார். ஸோ இதிலே இருந்து தான் ஆண்டவர் சொல்லுகிற ரெண்டாவது ஒரு விஷயத்தை இந்த பகுதியிலே நான் படிக்கிறேன். அது என்ன? நான் கடவுளை குறித்த பெருமதிகளை நான் வைத்திருப்பது அவசியம். நான் கடவுளுக்குரிய விஷயங்களை குறித்து நான் பெரிதாக யோசிக்க வேண்டியது அவசியம். கொலோசியர் புத்தகத்திலே நாங்கள் அதை வாசிக்கிறோம். என்றால் நான் கடவுளுக்குரிய விஷயங்கள் மட்டும்தான் எங்களுடைய வாழ்க்கையை திருப்திப்படுத்தும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கடுமையான வாழ்க்கை பகுதியை சொன்னால் கூட அது இந்த உலக மனிதருடைய மீட்புக்கானது என்ற அந்த விசேஷமான பக்கத்தை இந்த பேதுரு பார்க்க தவறினார். அதனாலே அவருக்கு தனிப்பட்ட விடயத்திலே அது ஒரு திருப்தியை கொடுக்கவில்லை. ஏசாயா ஐம்பத்தி ஐந்தாவது அதிகாரம் ஒன்று ரெண்டு வசனங்கள் நாங்கள் வாசிக்கிறோம். ஆவிக்குரிய விஷயங்களிலே நாங்கள் நாட்டங்கொள்ளுகிற பொழுது அது மாத்திரமே எங்களுக்கு திருப்தியை தரும். காரணம், அப்படிப்பட்ட ஒரு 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 பெருமதியை, ஒரு மதிப்பீட்டை நாங்கள் வைத்திருப்போம். அது வைத்திருக்க வேண்டியது அவசியம். ஏன் வேதாகமத்திலே லூக்கா பன்னெண்டாவது அதிகாரத்திலே அங்கே ஒரு பணக்காரனும் அதே நேரத்திலே விசேஷமாக வாழ்க்கையை வாழ்ந்தவர்கள் வாழ்க்கையிலே அவர்கள் அத்தனை பேருடைய எண்ணங்களும் உலகத்துக்குரிய விஷயங்களுக்காகத்தான் இருந்தது. அவருடைய பெருமதிகள் எல்லாம் அப்படித்தான் இருந்தது. லூக்கா பத்தொன்பது அதிகாரத்திலேயும் அவங்க சகேயு என்ற மனுஷனை பற்றி பார்க்கிறோம். அவனுடைய வாழ்க்கையிலேயும் அவன் இந்த உலகத்துக்குரிய விஷயமாகத்தான் அவன் இருந்தான். அவனுடைய பெருமதிகள் முழுக்க உலகத்தை பிரியப்படுத்துறது. மூன்றாவது, இந்த பகுதியிலே நாங்கள் பார்க்கிற பொழுது கடவுளுக்கோட இருக்கக்கூடிய உறவு இங்கே ஒரு பிளவடைந்த ஒரு நிலைமையிலே இருந்திருக்கிறது. போதுமான உறவு கிடையாது. இங்கே பேதுருவுக்கு அவனுக்கு இயேசுவோடே அடிப்படையிலே நெருக்கமாக இருக்கிறது போல இருந்தாலும் நல்ல உறவை நாங்கள் இங்கே காணவே இல்லை. ஒருவேளை இந்த பகுதியிலிருந்து நான் படிக்கக்கூடும் என்ன தெரியுமா? ஆண்டவர் இயேசுவோடே நல்ல உறவை வளர்த்து கொள்வது அவசியமானது. அப்பொழுது அவருடைய சிந்தனையை நாங்கள் யோசிப்பதற்கு, நாங்கள் தெரிந்து கொள்வதற்கு வாய்ப்பு உண்டு.
இன்றைக்கு நிறைய பேர் எங்களை சுற்றி நிறைய பேர் வாழுகிறார்கள், வாழுகிறோம், நாங்கள் கூட வாழுகிறோம். நாங்கள் நாங்கள் கூட இயேசுவினுடைய சிந்தனையை புரிந்து கொள்ள முடியாமல் போனால் இந்த உலகத்தின் சிந்தனைக்குள்ளேயே நாங்கள் விழுந்து போவோம், அதுக்குள்ளேயே நாங்கள் மாண்டு போய்விடுவோம். அதனாலே உறவுகள் சீர்குலைந்து போகும். என்ன செய்யலாம்? ஒருவேளை இப்படிப்பட்ட சூழல் இருந்தால் மத்தேயு பதினெட்டாவது அதிகாரத்தில் பதினைந்து அது வசனத்தில் வாசிக்கிற பொழுது நாங்கள் முழு முயற்சியை எடுப்பது அவசியம். இங்கே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து முதல் ஸ்டெப்பை அவர் எடுத்தார். உறவை சரி செய்வதற்கு, உறவுகளை சரி செய்வதற்கு அவர் எடுத்தார். அது மாத்திரமில்லை, நாங்கள் இந்த இடத்திலே நிலைத்திருப்பதற்கு எங்களுக்கு இன்னும் ஒரு விஷயம் எங்களுக்கு தேவையாக இருக்கிறது. இந்த வேத சத்தியங்கள், நான் நீங்களும் பின்பற்றக்கூடிய இந்த வேதாகமத்தை தியானிப்பது கூட கடவுளோடு நாங்கள் தீர்மானத்தை நெருக்கமாக வைத்துக் கொள்வதற்கு எங்களுக்கு உதவி செய்கிறது. ரோமர் மூன்றாவது அதிகாரம் ரெண்டு வசனங்களை வாசிக்கிற பொழுதே நாங்கள் வாசிக்கிறோம். ரெண்டு பேதுரு அந்த புஸ்தகத்தை நாங்கள் வாசிக்கிற பொழுதையும் நாங்கள் கடவுளை குறித்து சரியான விதத்திலே அறிந்து கொண்டு போகிற பொழுது சவால்களை தாண்டி ஓடுவதற்கான தைரியம் நம்மளுக்கு கிடைக்கிறது. ஆகவே தான் இந்த இடத்துல இந்த இயேசுனுடைய எண்ணத்துக்கும் இந்த பேதுருடைய எண்ணத்துக்கும் இடையில ஒரு பெரிய வித்தியாசம் இருந்தது. அந்த வித்தியாசத்தின் நடுவிலேயும் ஆண்டவர் அவனுக்கு கற்றுக் கொடுக்க விரும்பினார், அவனுக்கு சொல்ல விரும்பினார். தன்னுடைய பாதை எவ்வளவு கடினமான பாதை வழியாக அவர் பிரவேசிக்கிறார். அது காரணம் இந்த உலக மனிதர்களுடைய பாவ வாழ்க்கை. இந்த பாவ வாழ்க்கையிலிருந்து விடுதலை கொடுப்பதற்காக தேவன் எடுத்த ஒரு பெரிய ஒரு சவால் மிக்க பாதை தான் அவருடைய சிலுவை மரணம். அவர் அதை நோக்கி போனார். அவர் கண்டிப்பாகவே அதை சந்தித்தார். எனக்கும் உங்களுக்கும் விடுதலையை தந்தார். அந்த சிலுவையினாலே நான் நீங்களும் மீட்கப்பட்டோம், ஆறுதல் படுத்தப்பட்டோம். இன்றைக்கு ஆண்டவர் இயேசுவை பின்பற்றுகிற விசுவாசிகளாக நாங்கள் இருக்கிறோம். ஒருவேளை இந்த தருணத்தை இழந்து போனவர்கள் யாராவது இருந்தால், இதை பார்த்து கொண்டிருப்பீர்களா இருந்தால் உங்களுக்கும் அதே தான். அப்படிப்பட்டவரிடத்திலே வருகின்ற பொழுது உங்களுக்கும் வெற்றியான வாழ்க்கை உண்டு, மனமகிழ்ச்சி உண்டு, திருப்தியான வாழ்க்கை உண்டு. கர்த்தருடைய சிந்தனையின்படி இந்த உலகத்திலேயும் வாழ முடியும்.